அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சிம்ம ராசி லக்ன அன்பர்களுக்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் காண்போம். முதலில் நம்முடைய T seven zero studio YouTube channel சார்பாக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சிம்ம ராசி லக்ன அன்பர்களுக்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு அன்று கோச்சார கிரக நிலைகளை காணலாம். கன்னி ராசியில் கேது, கும்ப ராசியில் சனி செவ்வாய், மீன ராசியில் சுக்கிரன் புதன் ராகு, மேச ராசியில் சூரியன் குரு, மிதுன ராசியில் சந்திரன். ஒம்பது நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி சிம்ம ராசி லக்ன அன்பர்களுக்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் காண்போம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரை குரு பலன் உண்டு. பாக்கியத்திலே குருபகவான் அமர்ந்திருக்கும் போது சகல பாக்கியங்கள் உண்டு. அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரை குரு சூரியன் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது அரசு வேலைக்கு முயற்சி செய்தால் அரசு வேலை கிடைக்கும். அதே மாதிரி தந்தை வழியில் நல்ல பாக்கியங்கள் உண்டு. திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியத்திற்கு காத்து கொண்டிருந்தவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். சிம்ம ராசி அன்பர்கள் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு வேலை தொழிலில் அதிக அக்கறை உரிமை எடுத்து நீங்கள் வந்து செயல்பட வேண்டும். சிம்ம லக்ன அன்பர்களுக்கு கடந்த ஓராண்டு காலமாக பாக்கியத்திலே குருபகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். தந்தை மகனுக்குள் சில கருத்து வேறுபாடுகள், தந்தை வழி உறவுகளிடம் பங்காளி சித்தப்பா பெரியப்பாரிடம் சில கருத்து வேறுபாடுகள் சிம்ம லக்னக்காரர்களுக்கு ஏற்பட்டிருந்திருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் குருபகவான் வந்து தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டிற்கு வருகிறார். ராசி கேந்திரங்களில் இரண்டு கிரகங்கள் அமரப்போகிறது. ஒன்று வந்து சனி நேர் ஏழாம் வீட்டிலே, இன்னொன்று தொழில் ஜீவன கர்மஸ்தானத்தில் குருபகவான் அமர்ந்து சிம்ம லக்ன அன்பர்களுக்கு தொழில் வேலையில் உச்சத்திற்கு கொண்டு செல்ல போகிறார். சிம்ம லக்ன அன்பர்கள் குரோதி வருஷம் உங்களுக்கு உண்டானதாக இருக்கும். அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், பிரமோஷன் உண்டு. அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் ஜொலிக்கும் அமைப்பு உண்டு. சனி, ராகு, கேது, குரு இந்த நான்கு வருட கிரகங்களை வைத்து குரோதி வருட பலன்கள் பார்க்கும்போது பனிரெண்டு மாதங்களுக்கும் மாத கிரகங்கள் ஒவ்வொரு மாதமாக ஒவ்வொரு வீடுகளுக்கு சஞ்சாரம் செய்வார்கள்.
கேதுவும் ராகுவும் இந்த வருடம் அப்படியே அந்தந்த வீடுகளில் சஞ்சாரம் செய்கிறார்கள். குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். சிம்ம ராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பமாக போகிறது. குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குருபகவான் பெயர்ச்சி ஆகிறார். சிம்ம ராசி லக்ன அன்பர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் தொழில் ஜீவன கர்மஸ்தானத்தில் பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் வீட்டிற்கும் அஷ்டமத்திற்கும் அதிபதியான குரு ராசி கேந்திரத்தில் சஞ்சாரம் செய்வார். ராசி கேந்திரத்திலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது குருபகவானுக்கு தோஷம். சிம்ம ராசி அன்பர்கள் தொழில் வேலையில் அதிக அக்கறை எடுத்து அதிக உரிமை எடுத்து நீங்கள் மற்றவரிடம் வேலைக்கு போனாலும் அது உங்களுடைய வேலையாக நினைத்து கருத்தாக செயல்பட வேண்டும். இல்லைன்னா வேலையை விட்டுட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய நிலைகோடு சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டுவிடும். குரோதி வருடம் முழுவதும் நீங்கள் வந்து ஆபத்தான பகுதிகளில் செல்லும் பொழுது ஆறு, குளம், குட்டை, கடல் இந்த மாதிரி அதிக நீர்வரத்து உள்ள இடங்களில் செல்லும் பொழுது, ஆபத்தான உயரமான மலை இந்த மாதிரி ஆபத்தான இடங்களுக்கு செல்லும் பொழுது சிம்ம ராசி அன்பர்கள் கவனமாக போயிட்டு கவனமாக வரணும். நேர் ஏழாம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கண்டக சனி. ஏழாம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி வரை, அதாவது குரோதி வருடம் பிற்பாதி சிம்ம ராசி என்பவர்களுக்கு திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமண வாய்ப்பு உண்டு. நீங்கள் வந்து பிடிவாதம் பிடிக்காதீங்க. இது வேணாம் அது வேணாம் இது வேணாம் அப்படின்னு காலத்தை கடக்காதீர்கள், வயதாகிவிடும். குரோதி வருடம் பிற்பாதி சனி பகவான் வந்து அஷ்டமத்திற்கு செல்கிறார். அப்புறமேட்டு அடுத்த இரண்டரை வருடம் திருமணம் செய்வதற்கான வாய்ப்புகள் குறைந்துவிடும். ஏழாம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது சிம்ம ராசி அன்பர்கள் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல், சண்டை சச்சரவு இல்லாமல், பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கணும். ஏழாம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது கெட்ட பழக்க வழக்கங்கள் இருந்துச்சுன்னா சிம்ம ராசி அன்பர்கள் விட்டு விடுவது நல்லது. ஏழாம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கொடுக்கல் வாங்கல் இல்லாமல், பணம் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் சிம்ம ராசி அன்பர்கள் பார்த்து கொள்வது நல்லது. இந்த வருடம் முழுவதும் இரண்டாவது வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். குடும்பத்திலே கேது பகவான் அமர்ந்தால் குடும்பத்தில் வந்து பணத்தட்டுப்பாடு, யாருக்காவது ஒருவருக்கு நோய் நொடி தொந்தரவுகள் வரும். அவர்களுக்கு வந்து மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய நிலை ஏற்படும். சிம்ம ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே கேது பகவான் அமர்ந்திருக்கும் போது நீங்கள் வந்து குடும்ப நபர்கள் மேல் கோவப்படக்கூடாது. கொஞ்சம் பேச்சில் வந்து தன்மையாக பொறுமையாக இருக்கணும்.
இரண்டாம் வீட்டில் கேது பகவான் அமர்ந்திருக்கும் போது வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். பல்வலி வரலாம். ஒரு சிலருக்கு முகத்தில் காயங்காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எட்டாம் இடமான அஷ்டமத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தொலை தொடர்புகள் வழியில் சிம்ம ராசி என்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நெட்டில் போய் சீட்டாடுறேன், ரம்மி ஆடுறேன் அப்படின்னு பல லட்சங்களை விட்டுட்டு வீடு காடு நிலம் பல சொத்துக்களை விற்று கடன் கட்டினவர்களை காண முடிகிறது. அஷ்டமத்திலே ராகு பகவான் அமர்ந்திருக்கும் போது சிம்ம ராசி என்பர்கள் உங்களுடைய நண்பர்களிடம் நீங்கள் கவனமாக இருக்கணும். கூடா நட்பு கேடாய் போய் முடிஞ்சிடும். இருக்கின்ற வேலையை விட்டுட்டு பறக்கிற வேலைக்கு உங்களை வந்து கூப்பிடுவார்கள். நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் நல்ல வருமானம் வருதுன்னா அதையே பிடிச்சிங்க. அதை விட்டுட்டு கள்ள நோட்டு அடிக்கிறது, கள்ளச்சாராயம் காசுறது, அல்லது ஏதாவது கடத்தல் பொருள் கடத்துறது, இந்த மாதிரி அரசுக்கு புறம்பான செயல்களில் கூடா நட்பு உங்களுக்கு ஏற்படுத்திவிடும். சிம்ம ராசி என்பர்கள் செய்கின்ற வேலையும் செய்கின்ற தொழிலையும் அக்கறையுடன் செய்வது நல்லது. அஷ்டமத்திலே ராகுபகவான் சஞ்சாரம் செய்யும்போது ஒரு சிலருக்கு வந்து தொலை தொடர்புகள் மூலம் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பம்பர பிரேசும் சிம்ம ராசி என்பதற்கு உண்டு. குருபகவான் இரண்டாம் வீட்டை பாரி செய்யும்போது கேதுவால் ஏற்பட்ட தடை தாமதம் ஓரளவு சிம்ம ராசி என்பதற்கு குறையும். பண வரத்து ஓரளவு உண்டு. அந்த பணத்தை கையாளுவது சிம்ம ராசி என்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை சுகஸ்தானத்தின் மேல் விழுகிறது. ஒரு சிலர் நல்ல வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், நிலபுல சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. வசதி வாய்ப்புகளும் சில பேருக்கு உயரும். குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை ஆறாவது வீட்டின் மேல் விழுகிறது. சிம்ம ராசி என்பவர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் யாருக்காவது ஒருத்தருக்கு உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, நோய் நொடி தொந்தரவுகள் இப்படிலாம் வரலாம். பகையாளி எதிரிகள் தொல்லை அதிகரிக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடிய தொழில் மூலம் பகையாளி எதிரிகள் தொல்லை அதிகரிக்கும். போட்டி பொறாமை கூடுதலாக வரும். உங்களை பார்த்து மற்றவர்கள் வந்து பொறாமப்படுற நிலையாக சிம்ம ராசி லக்னக்காரர்களுக்கு இருக்கும். ஆறாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும்போது சிம்ம ராசி என்பர்கள் தொழில் விஷயமா வேலை விஷயமா கடனை வாங்கி இப்போ வந்து வியாபாரம் செய்யலாம், தொழில் செய்யலாம் அப்படின்னு சிம்ம ராசி என்பர்கள் கடன் கடன் வாங்கி தொழில் தொடங்காதீர்கள். இந்த ஓராண்டு காலம் தொழிற்ஸ்தானத்திலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது தொழில் மூலம் வேலையின் மூலம் பெருங்கடனை கொண்டு வந்து விடக்கூடிய அமைப்போடு சிம்ம ராசி என்பதற்கு ஏற்பட்டுவிடும். சிம்ம லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாவது வீட்டை குருபகவான் பாரி செய்யும்போது இதுவரை எவ்வளவு கடன் இருந்தாலும் சிம்ம லக்னக்காரர்கள் கட்டிடலாம். நீங்கள் செய்யக்கூடிய வேலை, செய்யக்கூடிய தொழிலில் போட்டி பொறாமைகள் அதிகமாக இருந்தாலும் போட்டி பொறாமைகளை எல்லாம் தாண்டி சிம்ம லக்னக்காரர்கள் முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக இருக்கிறது. சிம்ம லக்னக்காரர்கள் அடுத்த ஓராண்டு காலம் அரசு அரசியலில் ஜொலிப்பீர்கள். அரசு வேலை கிடைக்கும். சுய தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடைவீர்கள். விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் சிம்ம ராசி அன்பர்கள் இந்த வருடம் வந்து பணப்பயிர் பண்ணுறேன் அப்படின்னு அதிக முட்டுவலி செலவு போட்டு ஏமாந்து போயிடாதீங்க. பேங்கில் கடன் வாங்கி அதிக முட்டுவலி செலவு செய்யாதீர்கள். ஏன்னா நான்காவது வீட்டை குருபகவான் பார்வை செய்யும்போது விவசாயத்தில் பெரிய அளவு வருமானங்கள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஆடு மாடு கால்நடை கோழி இந்த மாதிரி உபய வருமானம் ஓரளவு விவசாயிகளுக்கு கை கொடுக்கும். சிம்ம ராசி என்பவர்கள் விவசாயிகள் வந்து பணப்பயிர் பண்ணாமல் இருப்பது அடுத்த ஓராண்டு காலம் உங்களுக்கு சிறப்பு. உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்திகள் நடந்துச்சுன்னா சிம்ம ராசி என்பர்கள் அடுத்த ஓராண்டு காலம் தொழில் வேலையில் ஓரளவு நல்ல முன்னேற்றம் அடையலாம். திசாபுத்திகள் சாதகமாக இல்லை என்றால் தொழில் வேலையில் சில சங்கடங்கள் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.